நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம கேட்டது கிடைக்கணும், நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னா கார்த்திகை விரதமும் சஷ்டி விரதமும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு மலரை வைத்து நம் கையாலேயே மாலை கட்டி போட்டோன்னா நிச்சயமாக நினைத்த காரியம் நிறைவேறும். குறிப்பாக கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முருகப்பெருமானுக்கு இருக்கிற விரதத்தில் ரொம்பவே அற்புதமான விரதம் தான் இந்த கார்த்திகை விரதமும் சஷ்டி விரதமும். இந்த இரண்டு கார்த்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள் இந்த மார்ச் மாத 5ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அற்புதமான நாள். வந்த வினையும் வருகின்ற வினையையும் கந்தன் அப்படிங்கிற பெயர் சொன்னால் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் முருகா அப்படின்னு மனதார நம்ம உருகி சொன்னோன்னா, நெற்றியில் திருநீர் வச்சுக்கிட்டோன்னா நம்ம தலையெழுத்தை ஒரே நொடியில் மாற்றி எழுதுவார் எம்பெருமான் murugan அப்படிங்கிறது உண்மை. ஓம் சரவண பவ அப்படிங்கிற முருகப்பெருமானுக்குரிய சடாட்சர மந்திரத்திற்குள் 60 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் முருகனோட திருநாமத்தை நினைத்தாலே அத்தனை புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலன் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை விரதங்கள் இருந்தாலும் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் கார்த்திகை நட்சத்திர விரதமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த இரண்டு கார்த்திகையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள், புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அற்புத நாளில் வீட்டில் இருக்கும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு மலரை மாலையாக சாற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா தாராளமாக இந்த மலரை வாங்கி மாலையாக தொடுத்து கோவிலில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு அதை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பணப்பிரச்சனை, நிதி நெருக்கடி, பொருளாதார ரீதியான பிரச்சனை, அது மட்டுமல்ல கடன் பிரச்சனையில் திக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோங்க, இந்த ஒரு மலரை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக அபரீதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த செண்பகப்பூ கண்டிப்பாக இன்றே அதை வாங்கி நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். மாலையாக நம் கையாலாகவே அதை தொடுத்து மாலையாக வைத்து கொள்ளலாம். கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா தாராளமாக இந்த செண்பகப்பூ மாலையை எடுத்துகிட்டு போய் முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்யலாம். போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க கவலையே படாமல் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு இந்த மாலையை சாற்றி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து நம்ம வேண்டுதல் வைத்தோன்னா நிச்சயமாக அன்னைக்கு, அதாவது கார்த்திகையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் எம்பெருமான் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு இரண்டு சஷ்டிகள் வரும். இரண்டு பட்சங்களில் எதிரில் வரும் இந்த சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் அதீத பலன் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் தேய்பிறையில் சஷ்டி விரதம் இருப்பது சிறப்பாக, வளர்ப்பிறையில் சஷ்டி விரதம் இருப்பது சிறப்பா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. தேய்பிறையில் சஷ்டி விரதம் இருந்தோன்னா நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வளர்ப்பிறையில் சஷ்டி விரதம் இருந்தோன்னா வெற்றி, புகழ், செல்வம், பொருளாதாரம் உயர்வு இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம முன்னேற்றம் அடையலாம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி கார்த்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. இந்த நாளை தவற விடாமல் நாமும் விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு செண்பகப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட்டு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். சிறப்பான வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.